நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேங்க ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு லேண்டு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. சின்ன பட்ஜெட்லேங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. மொத்தம் வந்து இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டுங்க நடந்து வர தொலைவிலேங்க இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. நூறு அடி ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமி தானுங்க. தெரியுது பாருங்க, இந்த பூமி தானுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலைப்புதூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இருபத்தி அஞ்சு சென்ட்டுக்கு மெயின் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு அடி வருங்க. அருமையான பூமி. பக்கத்தில் ஃபுல்லாக குடியிருப்பு, விவசாய பூமிங்க, கம்பெனி எல்லாமே இருக்குதுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு மெயின் ரோடு பக்கத்தில் சின்ன பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. கண்டிப்பாக இந்த லேண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இருபத்தி ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த பட்ஜெட்டில் இவ்வளவு குறைவான டிஸ்டன்ஸில் வந்து பூமி வந்து இந்த ஏரியாவில் கண்டிப்பாக கிடையாதுங்க. இது நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகுங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்காக, ஒரு சின்ன குடோன் மாதிரி கட்டுறக்காகுங்க. போக்குவரத்துக்கு நல்ல சௌகரியமான இடம்ங்க. கோயம்புத்தூருக்கு நியரஸ்ட்டாக இருக்குங்க. பக்கத்தில் எல்லா வசதியும் இருக்குதுங்க. Palladam to Udumalaipettai main road வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வழிச்சாலை ஆகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுல எல்லாம் சென்ட் அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கரெக்டாக அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக உங்களுக்கு இருபத்தி அஞ்சு சென்ட்டும் சேர்ந்து இருபத்தி ஒரு லட்சம் தான் சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. சூப்பரான பூமிங்க. இவ்வளோ குறைவான விலையில் பூமி கிடையவே கிடையாதுங்க. பக்கத்தில் பாருங்க குடியிருப்பு பகுதி பாருங்க. இதெல்லாம் பக்கத்தில் குடியிருப்புங்க, தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குதுங்க நம்ம பூமிக்கு நியரஸ்ட்டாக. சூப்பரான லேண்டு, கிரவுண்டு வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த பூமி ஒட்டின மாதிரி கோயம்புத்தூர்காரர் தான் இப்போ வாங்கிக்கிறாங்க. அதை ஒட்டின மாதிரி இருக்கிற லேண்டு தான் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் தெளிவாக இருக்குதுங்க. தனி பட்டாங்க, இருபத்தி அஞ்சு சென்ட்டுக்கு தனி பட்டாங்க, தனி டாக்குமெண்ட்டுங்க, ஒரே ஒரு கையெழுத்துங்க. லீகல் பக்காவாக இருக்குதுங்க. இவ்வளவு தெளிவாக இவ்வளவு குறைவாக பூமி கிடையவே கிடையாதுங்க. நாளைக்கே வந்து பாருங்கள். வந்தீங்கன்னா பூமி வாங்காமல் விட மாட்டீங்க. அந்த மாதிரி சூப்பர் பூமிங்க. வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.